Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குடியிருப்பு பகுதியில் சுற்றிய சிறுத்தை பாதுகாப்பாக பிடிக்கப்பட்டு முதுமலை புலிகள் காப்பகத்தில் சிகிச்சைக்கு பின் விடுதலை. முதுமலை புலிகள் காப்பகத்தின் கூடலூர் வனக்கோட்டம் பிதர்காடு வனச்சரகத்திற்குட்பட்ட பிதர்காடு வனப்பிரிவு அய்யன்கொல்லி காவல் பகுதி நரிக்கொல்லி மற்றும் வாளாடு மகாவிஷ்ணு கோவில் அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிகளில் காயமடைந்த நிலையில் உள்ள ஒரு சிறுத்தை கடந்த சில நாட்களாக நடமாடுவது குறித்து தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் தேடுதல் வேட்டைகள் மேற்கொள்ளப்பட்டன. முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை வனவிலங்கு பாதுகாப்பாளர் ஆகியோரின் ஆணையின்படி முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநரின் நேரடி மேற்பார்வையில் கூடலூர் மாவட்ட வன அலுவலர் தலைமையில் முதுமலை புலிகள் காப்பக விலங்கு மருத்துவ அதிகாரியின் ஆலோசனையுடன் சிறுத்தை நடமாடும் பகுதியில் சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைக்கப்பட்டது. வைக்கப்பட்ட கூண்டில் மாலை அந்த சிறுத்தை பாதுகாப்பாக சிக்கியது. சிக்கிய சிறுத்தை முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உரிய மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து வனப்பகுதிக்குள் பாதுகாப்பாக மீண்டும் விடுவிக்கப்படும். வனத்துறை பொதுமக்களின் ஒத்துழைப்பிற்கு நன்றி தெரிவித்தது. மனித வனவிலங்கு மோதல்களை சீராக கையாள தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.